மே மாதம் தொடங்கினதுலேருந்தே அடிக்கடி மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த ரெயின் லில்லியில் வெறும் புல் மட்டும்தாங்க இருக்குது. மழை தரையில் விழுந்த உடனே எங்கேருந்து தான் இந்த பூக்கள் வர ஆரம்பிக்குதுன்னே தெரியல. மழை பெஞ்ச உடனே ரெண்டு நாள்லேயே மொட்டுக்கள் வச்சு இந்த பூக்களும் வச்சிருது. ஒரு ரெண்டு நாளைக்கு வாடாமல் அப்படியே இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு பெருசாக பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. கொண்டு வந்து மண்ணில் வச்சதோடு சரி, உரம் கூட எதுவுமே போடலைங்க. எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்போ தானாகவே பூக்கள் வர ஆரம்பிக்குது. இது அலமண்டா பூ. நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ தான் முதல் முறையாக பூத்துட்ருக்கு. பார்க்கவே அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்குதுங்க. இதுக்கும் பெருசாக பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. கொண்டு வந்து வச்சதோடு சரி, உரம் கூட எதுவுமே போடலை. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தான் வளருது. போன ஆகஸ்ட்டில் இந்த ஒரு சின்ன குச்சி தாங்க கொண்டு வந்து நட்டு வச்சுருந்தேன். இப்போ தான் வளர்ந்து நிறைய மொட்டுக்கள் பூக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அடுத்ததான் நித்திய கல்யாணி நல்ல அழகான ஒரு பிங்க் கலரில் கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கு. சங்கு பூ நல்லா டார்க் நீல நிறத்தில் பூத்துட்ருக்குங்க. அடிக்கிற வெயிலில் நம்ம மாடி தோட்டத்தில் அழகிகளின் அணிவகுப்பு மாதிரி அழகழகான பூக்கள் பூத்திருக்கு. உங்களுக்கு எந்த அழகி பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.